Sir, உங்களோட few words sir.
Hello hello. முதல்ல என்னை வாழ வைக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழுக்கும் என்னுடைய முதல் வணக்கங்கள். இந்த மேடையில் இவ்வளோ நேரம் நம்மளோட இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் நம்மளுடைய மரியாதைக்குரிய அமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். அதாவது பொதுவாக சொல்லுவாங்க, அரசியல் இதுவும் இந்த நேரத்தில் எலெக்ஷன் நேரத்தில் வந்து ஓய்வு நேரம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் உண்மையிலே இந்த நேரத்துலையும் இந்த கடுமையான நேரத்துலையும் அவர் இவ்வளோ நேரம் இருக்கிறது உண்மையிலேயே சார் ரொம்ப wholeheartedly I wish to appreciate sir. வயதில் ரொம்ப சின்னவனாக இருந்தாலும் வாழ்த்துறதுக்கு வயது தேவையில்லை நினைக்கிறேன் சார். உண்மையிலே sir hats off to it. நல்ல மனசு. நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு நேரம் கம்மியாக இருக்கும், ஸோ நீங்கள் முக்கியமான வேலைகள் இருக்கும், பரவாயில்ல சார் நீங்கள் 5-10 நிமிஷம் இருந்துட்டு போகலான்னா நான் வந்து 8:30 மணி வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு சொன்னார். அது சொல்கிறதே பெரிய விஷயம். அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு அமைச்சர் ஐயா. அதாவது இப்போ அவர் முன்னிலையில சொல்கிறேன், திருநங்கை என்ற அந்த பேர் கொடுத்ததே நம்ம கலைஞர் ஐயா தான். ஸோ மரியாதைக்குரிய கலைஞர் ஐயாக்கும் அது அந்த பாராட்டு போய் சேரும். எனக்கு இவ்வளோ நாள் வந்து திருநம்பி என்றது இருக்குது எனக்கு தெரியாது. Oh, I was told, somebody told me that. I appreciate it. Yeah, okay. Okay, I was told that is a term. Okay, okay. Okay. பொதுவாக வந்து இது தப்பு கிடையாதுங்க. என்ன சொல்கிறேன்னா தெரியாமல் தப்பு சொல்கிறது தப்பு கிடையாது. ஸோ என்னுடைய சகோதரிகள், தாய்மார்கள், நண்பர்கள், இங்கே பெரியோர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும், காவல்துறைக்கும் சரி, இங்கே வந்திருக்க எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம், பணிவான வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்கே இருக்கிறதுல. என்னோட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், இவ்வளோ அருமையா நீங்க வந்து நல்ல மனசோட விழுப்புரம் மக்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. அவர்கள் வந்து இந்த மேடையில் இருக்கும்போது தயவு செய்து ரெண்டு கையும் கூப்பி நல்லா நீங்க பாராட்டுங்க, கைத்தட்டுங்க. உங்க உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. வேற மருந்தே தேவையில்லை. கைத்தட்டல் தான் மிக சிறந்த ஒரு ஊக்கம், மிக சிறந்த ஒரு குளுக்கோஸ். அது நல்லா அள்ளி கொடுங்களேன், காசு பணம் வேணாம். அந்த சந்தோஷத்தையும் வாழ்த்தும் நீங்க நல்லா அருமையா எடுத்து கொடுங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க. அதாவது எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் மேடையில் இருக்கும்போது என்ன பேசணுன்ற ஒரு பெரிய பதட்டம் எல்லாம் இருக்கும். ஆனால் உங்கள் விழாக்கு வரும்போது அந்த பதட்டமே கிடையாது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. Feel very light. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே என்னை அவ்வளோ அருமையாக பார்த்துக்கிட்டீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு டிசிப்ளின் இருக்கும். எதனை வந்து டட்டுன்னு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் ஒன்று கவனித்தேன், அங்கே துஷ்யாசன் வந்து மைக்கை தட்டி கீழே வந்துருப்போ, ஐயோ மைக்கு போச்சு போல் இருக்கு அப்படின்னு நினச்சேன். என் மைண்டில் வந்து தாட் அது மட்டும்தான். ஆனால் அங்கேருந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, மைக்கு போனால் போகுது, பிள்ளைக்கு எதுவும் ஆகலைல்ல அப்படின்னாங்க. அதான் உங்கள் மனசு. அடுத்தவங்க சந்தோஷமா இருக்கணும், நல்லா இருக்கணும், வாழ்த்தக்கூடிய மனசு. நம்ம நாட்டில் எல்லாமே கொஞ்சம் தாமதமாக தான் வரும். ஆனால் வரும் வரும் நம்புங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்க, அரசாங்கம் கூட நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? சில பேரை பார்த்த உடனே பிடிச்சி போவோம், சில பேரை பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் இல்லையா? நம்மளே அப்படிதான், பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் நினைச்சுக்கோங்க, ஆனா பிடிச்சி போயிடும்ல. அதுதான் சொல்றேன், தப்பு பண்றவங்களே ஜெயிப்போம் நம்புறாங்க, நல்லதை பண்ற நீங்க நாம ஜெயிப்போம் நம்புவோம், கண்டிப்பா ஜெயிப்போம். என்னோட ஒரே நம்பிக்கை, நமக்கு என்ன எழுதி போட்டு வச்சிருக்கோம், அந்த கடவுள் என்ன எழுதியிருக்காங்களோ அது நிச்சயமா நடக்கும். ஸோ அதுக்காக நீங்க உங்க முயற்சி விட்டுறாதீங்க, நம்பிக்கை வைங்க. எனக்கு ரொம்ப ஒரு அதாவது என்ன பாரமா இருக்குன்னா, ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் என்ன சாதிச்சிருக்கோம் என்ன சாதிச்சிருக்கோம்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படி சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. It's so sad. நீங்க எதிர்பார்க்கறது பாவமா பரிதாபமா பண்ணணும்னு கிடையாது. எங்களுக்கும் சரிசமானமான அந்த மரியாதை ஏற்றுக்கொள்ளுங்க, அது மட்டும்தான். Accept us as what we are. எங்களை நாங்கள் எப்படி இருக்கோமோ அப்படியே ஆக்செப்ட் பண்ணுங்கன்றாங்க. அதான் சொல்றேன்ல, ஒரு இது நிச்சயமா நடக்கும். அதாவது வரலாறுல நம்ம எழுதப்பட்டிருக்கோம் போது அதை அழிக்க முடியாதுல்ல, அந்த அழிவு இனியும் கிடையாது. நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீரின்றி அமையாதி உலகு, இது வள்ளுவரின் வாக்கு. பெண்ணின்றி அமையாத உலகு, இதுதான் உண்மையான வாக்கு. ஆண்கள் நாம தான் பெரிய பலசாலி நினைக்கிறோம். ஆனால் ஒரு தாய் ஒரு பிரசவ வலியில குழந்தைய பெற்றுக்கும் போது அதுக்கான வலி எந்த ஆணாலையும் வேற பண்ணவே முடியாது இல்லையா? அதே மாதிரிதான் நீங்க இந்த சமுதாயத்துல எவ்வளோ தாங்கியிருக்கீங்க. உண்மையான பலசாலி நீங்க தான். நல்ல தாங்கும் சக்தி உங்களுக்கு இருக்கு. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விழுப்புரம் மண்ணுக்கு என்னுடைய முதல் வணக்கங்கள், என்னுடைய உண்மையான அதாவது உள்ளேந்து என்னோட மனமார்ந்த நன்றி. இந்த மாதிரி ஒரு விழா நம்ம இந்தியாவில் எங்கேயுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இங்க மட்டும்தான் அவ்வளோ அழகா நடத்துறீங்க. உங்களுக்கு பெரிய மனசு, நல்லுள்ளம். நீங்க என்னைக்குமே நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோட என்னைக்கு ஐஸ்வர்யத்தோட நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லாரும் thank you, thank you so much. நான் எதுவும் இன்னும் கோடி கோடியா சம்பளம் வாங்கலை. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், எப்பயுமே ஒரு நிகழ்ச்சிக்கெல்லாம் போகும்போது இல்லை எதனா ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன்லாம் போகும்போது எங்களுக்கு நாங்கள் ஏதோ தொகை கேட்போம், வாங்கிப்போம். உங்கள் சைட்ல இருந்து தொகையை ஆஃபர் பண்ணும்போது நான் வேண்டானே. ஆனால் அப்புறம் யோசிச்சு அவங்க சொன்னாங்க கிஃப்டாக கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அது குட் லக்காக எடுத்துக்கிட்டேன், அதிர்ஷ்டமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ சொல்கிறேன், நீங்கள் கொடுத்த தொகையில் ஆல்ரெடி ஒருத்தர் கால் இழந்திருக்காங்க ஊனம், அவருக்கு கால் வாங்குறதுக்கான அட்வான்ஸாக போய் சேர்ந்துச்சு.
இன்னொருத்தருக்கு இன்னொரு 20,000 வந்து இந்த எலெக்ஷன் டைமில் வந்து சினிமா கொஞ்சம் நின்று போச்சு. ஸோ அவங்களுக்கு வாடகை கட்ட முடியல பிஜிக்கு, அதுக்கு போய் சேர்ந்துச்சு. பாருங்க, நல்லது என்னைக்குமே நடக்கும். உங்க பாருங்க, உங்க கையில் வந்தது கரெக்டான இடத்துக்கு போய் கரெக்டாக போய் சேர்ந்துருக்கு. பிரபலமாறது முக்கியம் இல்லை, நல்ல மனிதர் என்று பேர் வாங்குவது தான் முக்கியம். நம்ம எல்லாரும் நல்ல மனிதர் பேர் வாங்குவோம், எல்லாரும் அதே பிரபலமாயிடும். நீங்கள் எல்லாம் சாதித்தவங்க, யார் என்ன செய்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணுற நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களோட நல்வாழ்த்துங்க கூட என்றைக்குமே இருக்கணும். இதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற பெரிய கிஃப்ட். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப லேட்டாக கூப்பிட்டுருக்கீங்க என்ன, போன வருஷம் கூப்பிடவே இல்லை போங்க. அதுக்கு முந்தின வாணிமால் இந்த ஃபங்க்ஷனுக்கு அப்பெல்லாம் வந்தேன், சரி அடுத்த வாட்டி கூப்பிடுவாங்க பார்த்தேன், நான் கூப்பிடவே இல்லை. உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன். என்னுடைய அடுத்த படம் நானும் ஜிவி பிரகாஷ் அவர் சேர்ந்து நடிக்கிற படத்தில் உங்களுக்கான ஒரு பாட்டு, உங்களோட குரல், உங்களோட பேச்சு, உங்களோட வார்த்தைகள், உண்மையான வார்த்தைகளை நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 60 திருநங்கை டான்சஸோட தான் அந்த சாங் எடுத்திருக்கோம். எந்த ஆபாசமும் இல்லாமல் அழகான ஒரு பாட்டு, உங்களுக்கான பாட்டு. அது வரும்போது உங்களுக்கு அந்த செய்தியை கொடுக்குறோம். சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இங்கே வந்ததுக்கு. அண்ட் நல்லா அரவணைச்சிங்க. உங்களுடைய நல்ல ஆசீர்வாதம் என்றைக்குமே எங்கள் கூட இருக்கணும். நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், இன்னும் நிறையா சாதிக்கணும். உங்களோட நல் செயல் செஞ்சுக்கிட்டே இருங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ற தவறுக்காக ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் பட்டம் கட்டக்கூடாது. எந்த இடத்துல தான் தப்பு பண்றவங்க இல்லை சொல்லுங்க. அதனால அப்படி நீங்க எல்லாம் சாதிக்கிறீங்கன்றதுனால தான் அமைச்சர் ஐயா இவ்வளவு நேரம் இருக்காரு. அதே ஒரு நல்ல அடையாளம். இங்க என்ன வெற்றி ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் நிறைய சாதிக்க வேண்டியிருக்கு. Keep it going. Thank you so much. Love you all. Anna சாலையில், சென்னை அண்ணா சாலையில் ஒரு 8 வண்ண வானவில்லை பார்த்தேன். ஹே ஹே ஹே, எட்டி பிடிக்க வெண்ணை முட்டி பறந்தேன், அது மழைப்பட்டு கரந்திட வேர்த்தேன். வா வா வானவில் தேடி நான் அலைகின்ற நேரம், ஐயோ தேடி சென்ற வானவில்லை நேரில் வந்ததே. உண்மையான வானவில் இங்கதான் இருக்கு, வேற எங்க தேடு, வேற எங்க தேட? Thank you so much. இதுக்கு மேல நான் நேரம் எடுத்துக்க விரும்பல. மனசுல இன்னும் ஐ மீன் நான் ஏதோ ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு வரல. ஸோ ஏதோ தவறாக பேசியிருந்தாலும் ஏதோ குறைகள் இருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். மீண்டும் ஒரு முறை இங்கே இருக்கிற எங்கள் திரையுலகத்துக்கு சார்ந்த ஒரு மிகப்பெரிய சாதனையாளர், எங்களுடைய அதாவது சேச்சின்னு தான் கூப்பிடுவோம், மரியாதைக்குரிய அம்பிகா அம்மா, அவங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். So sweet of you to come here and grace.
Wonderful mother yourself. நீங்கள் பண்ண படங்கள் ஏராளம். அதோடு தாண்டி எங்கள் திரையுலகத்தில் நீங்கள் என்றைக்குமே அள்ளி அள்ளி கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய நல்வாழ்த்துக்களையும் உங்களுடைய சப்போர்ட்டும், அண்ட் அதே support should always be there. And thanks for being here. Thank you so much. And அதே டயஸில் மற்ற பெரியவர்களோட நான் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. To Mister Jeffrey as well, the wonderful choreographer, thank you so much for coming and thank you all. Thank you so much. Mic கொடுத்தணும்ல. <laughs> என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான், என்னை எண்ணி எண்ணி ஏங்க வச்சான். நட்பால நம்ம நெஞ்ச தச்சான், நம் கண்ணில் நீர பொங்க வச்சான். Thank you, love you all, God bless. Thank you ஐயா.
சார், எப்படி சார் அப்போ பார்த்த மாதிரி இன்னமும் அழகா அந்த கம்பீரம் குறையாம இருக்கிறீங்க சார்?
Wow! என் மனசுல தோணுன கேள்வி, எதனா பண்றீங்களா ஸ்பெஷலா?
இல்லை, என்ன ஆச்சு எனக்கு? வயசாயிடுச்சா? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. நல்லா தானே போயிட்டு இருந்தது. நல்லா இருக்கே அழகா இருக்கே சொன்னீங்க, சந்தோஷப்படுவேன். அதை விட்டுட்டு வயசு ஜஸ்ட் நம்பர். நாம என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும். பேராசைப்பட வேண்டாம். அடுத்தவங்களை எப்படி பழி வாங்கணும்னு ஸ்கெட்ச் போட வேண்டாம்.
Super sir,
மனசுல படுத்து பட்டுன்னு சொல்லிட வேண்டியதுதான். அதான் better. Positive energy will always keep you positive. அவ்வளோதான்.
thank you very much sir.
Thank you so much.
உங்க எல்லாருக்கும்.